ஏத வெளியே நான் துணி எடுத்துட்டு வர்றதுக்குள்ள நீங்கள் உள்ள வந்துட்டீங்களாக்கும். ஆமா, நீ வர்ற வரைக்கும் அவ்வளோரம் வெளியே நுப்பாவளாக்கும். அப்பாட்ட குடுவ துணியை. எல்லாம் வாங்க வாங்க, அவ்வளோ உள்ள வாங்க. இந்தாங்கப்பா. வாரம் வாரம் உங்க வீட்டில் தானே அன்னைக்கு விருந்து, வேற வராம இருப்போமா?
சேலையை ஓபன் பண்ணி பாத்தீங்களோ?
ஆமாப்போ, பார்த்தோம். பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டோமே.
இல்ல இல்ல, சும்மா தான் கேட்டேன், பாத்தீங்களா என்ன ஏதுன்னு. லட்சுமி.
லட்சு அங்கே பாருங்க, தண்டபாணியனே உங்களுக்கு கிஃப்ட் தரதுக்கு ஆசையாக நிற்காவ காத்துக்கிட்டு.
எல்லாம் சும்மா இருங்களா, எனக்கு வெக்கமா இருக்கு அந்த மனசுக்கிட்ட வாங்குறதுக்கு. இவ்வளோ நேரம் காலையில இருந்து அந்த ஆள்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுந்திருக்கேன். இப்போ பல்ல காட்டிக்கிட்டு நீங்களும் வந்த உடனே வாங்கினேன்னா அவர் என்ன என்ன நினைப்பாரு? லட்சு, தண்டபாணியனெல்லாம் அப்படி ஒன்றும் நினைக்க மாட்டாவ. நீங்க வாங்கினாலே பெருசு அவியலுக்கு.
ஆமாம் லட்சு, சீக்கிரம் சீக்கிரம் கிஃப்ட்டை வாங்குங்க. அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணணும், நிறைய வேலை இருக்கு.
ஆமா லட்சு, நீங்க கேக் கட் பண்ணி அதை கட் பண்ணி தின்னுட்டு அதுக்கப்புறம் தான் நான் பல்ல விளக்கணும்னு இருக்கேன். அதனால காலையில இருந்து பல்லு விளக்காம தெரியும். ஏம்மா இங்க பாரு அப்பாவை.
இந்தா லட்சுமி, கல்யாண நாள் வாழ்த்துக்கள்.
ஆ, உங்களுக்கும் கல்யாண நாள் வாழ்த்துக்கள்ங்க.
ஆ, thank you thank you.
அடே அப்பா, தண்டபாணி என்ன மூஞ்சில என்ன சந்தோஷம். அப்படியே தண்டபாணி என்ன மூஞ்சில 1000 வாட்ஸ் பல்புலாம் எரியுது.
எம்மா நீங்கள் வேற சும்மா இருங்கம்மா, அவ வேற சேலையை திருப்பி தந்துட போறா.
பர்றா சேலையை எடுத்தியே, காட்டுங்க பாப்போம். லட்சுமி அக்கா, தண்டபாணி என்ன எடுத்த சேலையை பாப்போம். ஆமா ஆமா லட்சுமி, சீக்கிரம் எடுத்து ஓப்பன் பண்ணுங்க பாப்போம், எப்படி இருக்கு என்னன்னு பார்க்கணும். இருங்களா எடுத்து காட்டியே. அவரு அப்படி என்ன சேலை வாங்கியிருக்க போறாரு? பஞ்சு மிட்டாய் கலர்ல என்னத்தையாவது எடுத்துட்டு வந்திருப்பாரு.
எந்த கலரில் எடுத்தாலும் உங்களுக்குன்னு ஆசை ஆசையாக எடுத்துகிட்டு வரதில்ல, காட்டுங்க பார்ப்போம்.
முத தண்டபாணி அண்ணனுக்கு சேலை எடுக்கணும்னு தோணி இருக்கே, அதை முத பாராட்டணும். அடே அப்பா, புதையல் மாதிரி பாக்ஸே இவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கு. அதானே, பாக்ஸே வித்தியாசமா உள்ள இருக்கு. சீக்கிரம் சீக்கிரம் லட்சு ஓப்பன் பண்ணுங்க. அட இருளா திறக்கேன். அடே அப்பா, சேலை வேற லெவல்.
என்ன தண்டபாணி என்ன சேலை கல்யாண நாளுக்கு எடுக்கிறதுக்கு பதிலாக கல்யாணத்துக்கே எடுத்த மாதிரி எடுத்திருக்கீல்ல, நல்லா கிராண்டாக இருக்கு.
ஆமா பெரிய பொண்ணு, நானா தான் நினைச்சேன். என் வீட்டுக்காரன் தான் இருக்காரு, சேலை எடுத்து தரலன்னு சண்டைக்கு வருவேன்னு சாணி கலர்ல ஒரு கலரை தூக்கிட்டு வந்தாரு. சர்ப்ரைஸா உனக்கு சேலை வாங்கிட்டு வரேன்னு. தண்டபாணி என்ன பாருங்க, இவகிட்ட தான் இனிமே சேலைக்கு எடுக்கிறதுக்கு கத்துக்கிடணும் போல இருக்கு. நல்லா இருக்குல்ல அந்த கலரு?
என்ன லட்சு, சேலை பிடிச்சிருக்கா?
ஆமால பெரிய பொண்ணு, சேலை சூப்பரா இருக்கு.
அதை எங்ககிட்ட சொல்லக்கூடாது, தண்டபாணி என்னட்ட சொல்லுங்க, அவிய தானே சந்தோஷப்படுவாவே கேட்டுட்டு.
ஆ இங்க தானே இருக்காவே, கேக்கும் கேக்கும். இல்ல அடுப்புல குக்கர்ல விசில் அடிக்க பாரு, ஓடி போய் எவ்வளவு ஒருத்தி ஆஃப் பண்ணு. ஆ அந்த போறோமோ.
என்ன லட்சு இன்னைக்கு ஸ்பெஷல்?
ஒன்றும் ஸ்பெஷல்லாம் கிடையாது. காலையிலே எந்திரிச்சதான் காப்பியை போட்டு குடிச்சிட்டு இட்லியை வேக போட்டேன். இட்லி வந்து கிடந்ததை வெளியே எடுத்து வச்சுட்டு குக்கரில் பருப்பை போட்டு வச்சேன். இந்தா இப்போ தான் விசிலே வருது. இனிமேல் தான் அதை கடைஞ்சி தாளிச்சு விட்டு இவளுக்கு காலையிலேக்கு ஏதாவது கொடுக்கலாமான்ட்டு போட்டு வச்சது.
சோனி இங்க வா, இந்த கேக்கை ஃப்ரீசரில் கொண்டு போய் வை. ஐஸ் கேக் பற்றியா வேற உருகிரும், கொண்டு போய் ஃப்ரிட்ஜ்லையாவது வை.
ஆ சரி தே. அப்பனா காலையில் சாப்பாடு இட்லியும் சாம்பாரா ரெடியாக இருக்கு. கையோட ஒரு கேசரி கீசரி செய்யுங்க, காலையில் டிஃபனை முடிச்சிரியும்.
எல்லாரும் முத உட்காருங்கம்மா, வாங்க.
இருங்க தண்டபாணி அண்ணே, நான் பல்லு விளக்கிக்கிடியே. எப்படியும் கையோட இட்லி இட்லிலாம் சாப்பிட்டுட்டு தானே வீட்டுக்கு போக முடியும். நான் பல்லு விளக்கிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, அப்ப நீங்களும் பேசிட்டு இருங்க, நான் குளிக்க போறேன்.
லட்சு, உங்க கல்யாண நாளெல்லாம் எங்களுக்கு சொல்லாமலே மறைச்சிடலாம்னு நினைச்சிட்டியல்ல? எங்கெல்லாம் நான் கல்யாண நாளை சொல்றது? நாங்களும் ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அதான் தண்டபாணி என்ன உங்ககிட்ட பேச தானே செய்யாவ. நீங்க தான் பேச மாட்டேங்கிறியா, கொஞ்சம் ஓவரா பண்ற மாதிரி இருக்கு எனக்கு என்னமோ. ஏலா அந்த மனுஷன் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வராரு, இப்படி கோவப்பட்டு சண்டை போட்டாதான் கொஞ்சம் பயப்படுவாரு, இவ கேப்பாள அப்படின்னு. அதான் கொஞ்சம் அப்படி பேசாம பிகு பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் சரின்னு உடனே மன்னிச்சிட்டேன்னா நாளைக்கு இதே போல தான் குடிச்சிட்டு வந்து நிற்பாரு. அதுக்காண்டி தான் கொஞ்சம் கோவப்படியது.
அது சரிதான் லட்சு நீங்கள் சொல்லியது. அதுக்குன்னு நல்ல நாளும் பொழுதுமாவா சண்டையை இழுத்துக்கிட்டே இருப்பிய? அன்னைக்கு சமாதானமாயிராண்டாமாக்கும்.
சரி சரி, அதான் நீங்கள் வந்து சமாதானப்படுத்தியல்ல.
சரி, நீங்களும் இனிமேல் கையோட குளிச்சுட்டு அண்ணன் எடுத்துகிட்டு வந்த சேலையே விடுங்க.
ஆமா, அப்புறம் பக்கத்துல எங்கேயாவது கோயிலுக்கு போயிட்டு வரணும்னா போயிட்டு வாங்க. வெளியே எங்க கோயிலுக்கு போறது? குளிச்சுட்டு வேணா அந்த துணியை உடுத்துட்டு ஊருக்குள்ள அம்மன் கோயில போய் சாமி கும்பிட்டுட்டு வர வேண்டியதுதான். சரி லட்சு, குளிங்க. குளிச்சுட்டு தண்டபாணி எண்ணெய் தந்த துணியை அப்புறமா போடுங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் தந்த துணியை எங்களுக்கு போட்டு காட்டுங்க. ஏன்னா நீங்கள் வேற துணியை எடுத்துட்டு வந்தீங்க, எதுக்கு இப்படிலாம்? ஆமா, கல்யாண நாள் பரிசா நாங்கள் ஏதாவது உங்களுக்கு தராண்டாமா? தண்டபாணி என்ன அவர் பங்குக்கு உங்களுக்கு தந்துட்டாவ, நாங்களும் தரணும்ல.
ஆமாம் லட்சு, குளிச்சுட்டு வந்ததும் நீங்கள் வீட்டில் உடுத்துருக்க மாதிரி நார்மல் துணியை உடுத்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் தர துணியை போட்டுட்டு போட்டுட்டு வந்து எங்கிட்ட காட்டினா மட்டும் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ போடுவீங்களோ அதை போட்டுக்கிடுங்க. அண்ணன் கூட வெளியே போகும்போது நீங்கள் அவிய தந்த துணியை போட்டுக்கிட்டு போங்க.
சரிலா, அடுப்பங்கரையில கொஞ்சம் வேலை கிடக்கு, அப்ப வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் நான் குளிக்கேன், நீங்கள் போய் உட்காருங்க. சரி லட்சு. இவர் இந்த சேலையை எத்தனாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாரோ தெரியல, அப்புறம் தான் கேட்கணும்.
எதுக்கு லட்சு விலையை கேட்டு சண்டை போடுறதுக்கா? சண்டையை எப்படியெல்லாம் ஆரம்பிக்கலான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பிய போல இருக்க.
அதானே, ரேட் அதிகமாக இருந்தால் ஏன் அதிகமாக எடுத்தான்னு சண்டை போடியது, கம்மியாக எடுத்தா ஏன் கம்மியாக எடுத்தான்னு சண்டை போடியது. எடுத்து தந்தா வாங்கி கொடுத்துட்டு கம்முன்னு கடங்க, இனிமே சண்டை போடாம. ஏலா இன்னைக்கு என்னன்னு தெரியல, அவ்வளோ வரை எங்கள் வீட்டுக்காருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு திரியிறியே, பார்த்துக்கிடியே. சரி உட்காருங்க. லட்சு, பல்லு விளக்க பல்பொடி எங்க இருக்கு? ஏலா உமா, முத்தத்துல ஒரு சாக்குல மூளையில உமிக்கறி இருக்கும் பாரு, அதை எடுத்து பல்லு விளக்கு. என்னது உமிக்கறியா? உமிக்கறியெல்லாம் வச்சு நான் வாழ்நாளில் பல்லு விளக்குனதே இல்லையே. அப்பனா உமா, வெளியே செங்கல் எதுவும் கிடந்தனா அதை உரசி அதை எடுத்து பல்ல விளக்கு, நல்லா பல்லு பளிச்சுன்னு ஆகும். ஏன்னா இழிச்ச வச்சு அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அதெல்லாம் ஹைஜீனிக்கான பொருள் இல்லை. எனக்கு ஏதாவது சம் பேஸ்ட் வேணும்.
அப்பனா உமா, நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
சொல்லுல பெரிய பொண்ணு.
நேரா அங்கேருந்து ரோட்டுக்கு போ. ரோட்டில் சாணி கிடக்கும், அதை எடுத்து பல்ல விளக்கிட்டு வந்துட்டே இரு. அதுவும் நல்ல பேஸ்ட்டு தான், நல்ல ஹைஜீனிக்கான பேஸ்ட்டு, நிறைய மருத்துவ குணமும் உண்டு.
பெரிய பொண்ணு
திங்க வந்திருக்கிறது வாசி சோறு, இங்கே வந்து அது வேணும் இது வேணும்னுக்கிட்டு இருக்கா.
போங்களா, நான் பல்லே வளர்க்கல.
குட், நல்ல முடிவு.
இந்த சந்தியா, இந்த காப்பியை கொண்டு போய் அவளுக்கு கொடு. எம்மா, அவிய மூணு பேருக்கும் எதுக்கு இவ்வளோ காப்பி? நீங்கள் ரெண்டு பேரும் என்ன குடிக்கலல்ல, அவ்வளோ மூணு பேருக்கும் கொடுத்துட்டு நீங்க ஆளுக்கு ஒரு டம்ளர் எடுத்து குடிங்க ஆடுறதுக்குள்ள. ஆ சரிம்மா. சீக்கிரம் போய் கொடுத்துட்டோடியா, நான் சீக்கிரம் கேசரி செய்கிறேன் கடை கடன்னு. அவளுக்கு காலையிலே சாப்பிட கொடுத்துடலாம். ஆ சரிம்மா. சோனி, சீக்கிரம் நீ இட்லியெல்லாம் எடுத்து போடு, ஹாட் பாக்ஸில் மூடி வை, அப்பதான் சூடாக இருக்கும். ஆ போட்டுட்டு தான் இருக்கேன். கேசரி செய்ய ரவை கிடக்கா இல்லையான்னு பார்க்கலையே.
வேட்டி சட்டை போட்டால் தான் நம்மளும் ஜம்முன்னு தான் இருக்கோம் மாப்பிள்ளை மாதிரி. லட்சுமி பிள்ளைகள் எல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னா கூட்டிட்டு கோயில் வரைக்கும் போயிட்டு வரணும். அட இப்போதான் ஞாபகம் வருது, லட்சுமி கிட்ட என்ன சொல்லலையே. அனாதை ஆசிரமத்துக்கு பிள்ளைகளுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்கறதுக்கு வாரோன்னு சொல்லியிருந்தோமே. இப்போ சொன்னா வருவாளா மண்டலான்னு வேற தெரியலையே. அதெல்லாம் வருவா, நம்ம என்ன படத்துக்கா கூப்பிடியோம்? அனாதை ஆசிரமத்துக்கு தானே கூப்பிடியோம். நல்ல காரியத்துக்குன்னா லட்சுமி வருவா. கிளம்பிட்டாலான்னு போய் பார்ப்போம்.
எல்லாம் பெரிய பொண்ணு, இன்னைக்கு காலையில சாப்பாடு மதிய சாப்பாடு எல்லாம் இங்கே தானே?
இங்கே என்ன சத்திரமாக கட்டி போட்டிருக்காவ உனக்கு எல்லா நேரமும் சாப்பாடு போட? ஏதோ சரி வந்துட்டோமே அப்படின்றதுக்காண்டி வேணா சாப்பிட்டு போங்கன்னு ஒரு மரியாதைக்கு சொல்லுவாவ. அதுக்குன்னு இங்கேயேவா கிடக்க முடியும்? கொடுத்துட்டு நம்ம போக வேண்டியது தான். காப்பியை குடிச்சாச்சுல.
எல்லாம் பெரிய பொண்ணு, லட்சி கேசரி கேசரி ஏதாவது செய்யுமா இருக்கும், செஞ்ச அப்புறம் சாப்பிட்டு போவோம்.
ஆ, ஏதாவது இனிப்பு தந்தா சாப்பிட்டு போக வேண்டியது தான், அதை இல்லைன்னு சொல்லலை. இந்த உமா சொல்லிய மாதிரி காலையில் சாப்பாடு, மதிய சாப்பாடு, ராத்திரி சாப்பாடுன்னு இங்கேயே கிடக்க முடியாதுல்ல. அவியெல்லாம் தந்தா சாப்பிட்றது வேற. இன்னைக்கு அவியலுக்கு இன்னைக்கு கல்யாண நாள், எங்கேயாவது குடும்பத்தோட வெளியே கிளியே போவாவ. நம்ம அவியலுக்கு பாரமாக அங்கே இருக்கக்கூடாதுல்ல.
ஆமா, நீ சொல்றது சரிதான்.
அடே அப்பா, தண்டபாணி என்னென்ன பாருங்க, நல்லா மாப்பிள்ளை மாதிரிலாம் கிளம்பி வந்து நிற்காவே.
காப்பி குடிக்கலாமா? குடிங்க குடிங்க.
வாங்க தண்டபாணி என்ன, இதில் உட்காருங்க, நான் உள்ள கூட போய் உட்கார்ந்துக்கிடியே.
இல்ல பரவாயில்லம்மா, இருக்கட்டும், நீ உட்காரு.
இல்லை இல்லை பரவாயில்ல, வாங்க இதில் உட்காருங்க.
ஆ சரிம்மா.
இன்னைக்கு எங்கனே வெளியே பிளானு?
பெரிய பிளான்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு மதியம் சாப்பாடு கொடுக்க வாரேன்னு சொல்லி காசு கொடுத்துட்டு வந்திருந்தேன். பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு வாரேன்னு சொல்லி. இன்னும் லட்சுமி கிட்ட சொல்லலை, அவ என்ன சொல்லுவாளோ தெரியல.
சூப்பர் தண்டபாணி என்ன, நான் கூட உங்களை என்னமோன்னு நினச்சிட்டேன். என்ன என்ன சாப்பாடு போட்டிருக்கிய? ஏழவுமா, கறிச்சோறு கிரிச்சோறு பிரியாணி கிரியாணினா நீ அந்த அனாதை ஆசிரமத்தில் போய் சேர்ந்துடலாம்னு நினச்சிட்டியோ? பரவாயில்ல இழிச்ச வாச்சி, என் மைண்ட் வாய்ஸை நல்லா கண்டுபிடிச்சி வச்சிருக்க நீ. உன் மானங்கட்ட மைண்ட் வாய்ஸ் எல்லாருக்கும் தான் தெரியுமே.
நம்ம சமைச்செல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும்னு தேவையில்லம்மா. அவங்களே அங்கே சமைச்சு எல்லாமே ஆள் இருக்கு, அவங்களே பண்ணிக்கிடுவாங்களாம். நம்ம காசு மட்டும் கொடுத்தா போதுமா. அதனால நாங்க காசு மட்டும் கொடுத்துட்டு வந்தேன். அதனால என்ன சாப்பாடு அங்கே கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாதுமா.
பரவாயில்லண்ணே, நீங்கள் நல்ல காரியம்தான் பண்ணியிருக்கீங்க.
நான் கூட மதிய சாப்பாடு இங்கே வீட்லயே தான் இருக்கோம். லட்சுமி அக்கா ஏதாவது பிரியாணி கிரியாணி இல்லைன்னா கறி கிரி எடுத்து ஏதாவது செய்வாவன்னு நினச்சிட்டேன். அப்போ வெளியே போறியலோ?
இன்னும் லட்சுமிக்கே தெரியாது. அவகிட்ட இனிமேதான் சொல்லணும். என்ன சொல்லுவாளோ தெரியல. இல்லைன்னா நான் மட்டுமாவது போயிட்டு வரணும் அங்க.
நீங்கள் வந்து இட்லியும் சாம்பாரையும் கொண்டு போங்க, நான் கேசரி எடுத்துக்கிட்டு வாரேன். ஆ சரி, தட்டு இட்லியை கொண்டு போய் அங்கே வச்சுட்டு வாங்களா, வந்து தட்டு கொண்டு போய் எடுத்து வைங்க. ஆ சரி சரி, வேற இந்த இட்லி கீழே போட்டுருவிய, நானும் வாரேன் இப்போ. நீ அந்த இட்லியையும் இந்த ஹாட் பாக்ஸுக்குள்ளே வைக்க வேண்டியதானே, அதை மட்டும் தனியாக வச்சிருக்கா. எட்டே வாங்க சாப்பிடலாம். என்னது இட்லியா? ஆமாலா உமா, வாங்க சாப்பிடலாம்.
ஐயா, எதுக்கு லட்சி இப்போ இதெல்லாம்?
ஆமா, இட்லி சாம்பார் மட்டும்தான் வந்திருக்கு, கேசரி தானே முத கொண்டு வரணும். கேசரியை முத கொண்டு வாங்க. கேசரியை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இட்லியை சாப்பிட்டுக்கிடுறோம். <laughs> இருளா உமா, எடுத்துட்டு வரேன். சோனி, தட்டு மட்டும் எடுத்துட்டு வாபே. நீ மட்டும் நல்லா சப்பானி மாதிரி உட்கார்ந்துரு. ப்ளீஸ் பே, ப்ளீஸ் பே, எடுத்துட்டு வாபே. சரி, இப்போ தட்டு எடுத்துட்டு வரேன். கொஞ்சம் கழிச்சு தண்ணி எடுத்துட்டு வர சொல்லுவாவே யாராவது ஒருத்தர். அப்போ தண்ணி எடுக்க நீ தான் போகணும். அதுக்கு என்னைய சொன்னானா அவ்வளோதான் பார்த்துக்க. சரி சரி, தண்ணி நான் எடுத்துக்கிடுறேன். நீ இப்போ தட்டு மட்டும் கொண்டு வா. ம் சரி சரி லட்சி, கேசரி செய்யலைன்னா பரவாயில்ல இருக்கட்டும். எல்லாம் செஞ்சிருக்கேன், கொண்டார இரு. பர்றா, அப்போ இவ்வளோ நேரமா வேலை தான் செஞ்சுட்டு நடந்தீங்களோ? குளிக்க போலையோ? வேற இந்த வேலையெல்லாம் யார் செய்யுது? எங்கோட்டு பிள்ளைகள் இன்னும் இன்னைக்கு தான் அதிசயமா அடுப்பங்கரையில 2 நிமிஷம் நின்னாலுவே. இனிமே கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, அதை கழுவி போட்டுட்டு இனிமே குளிக்க போகணும். நீங்கள் அதுக்குள்ளே சாப்பிடுங்க, பிள்ளைகளுக்கு சாப்பாடு எடுத்து தருவாளுவே, சாப்பிட்டுட்டு இருங்க, நான் அதுக்குள்ளே குளிச்சுட்டு வந்துடுறேன்.
லட்சு, தண்டபாணி என்ன எங்கேயோ அனாதை ஆசிரமத்துக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காவ மதியத்துக்கு. அப்படியே போயிட்டு வந்துருங்க.
என்னது அனாதை ஆசிரமத்துக்கா?
ஆமாம், எங்கேயோ போகணுமா. நீங்கள் அப்போ அங்கே போகணும்ல, சீக்கிரம் ரெடி ஆகுங்க.
என்கிட்ட அவரு சொல்லவே இல்லையலா?
எங்ககிட்டயும் அதான் சொன்னாவ, இன்னும் உங்ககிட்டயே சொல்லலைன்னு சொல்லி.
என்னங்க சொல்லி அழுவே?
ஆமா லட்சுமி, அங்க ஒரு இடத்துக்கு போகணும் பத்துக்க. இப்போ காலையிலக்கு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம். அதுக்கப்புறமா மதியம் போல போவோம்.
அப்படியா? அப்பன்னா சாப்பாடெல்லாம் செய்யணும்ல, முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல நீங்க. அப்போ
இல்ல இல்ல, சாப்பாடெல்லாம் செய்ய வேண்டிய இல்லை, நம்ம அங்கேயே செஞ்சுக்கிடுவாவ. நான் காசெல்லாம் கொடுத்துட்டேன். நம்ம போயிட்டு நின்றுட்டு அந்த பிள்ளைகளோட பார்த்துட்டு வந்துட வேண்டியதுதான்.
எங்க அனாதை ஆசிரமமா?
ஆமாம்மா, அந்த ஆசிரமத்துல காசு மட்டும் கொடுத்தா போதும். அதனால காசெல்லாம் கொடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். அவிய சாப்பாடு செய்ய போடுறதுக்கெல்லாம் ஆள் வச்சிருக்காவ, செஞ்சுக்கிடுவாவ. நம்ம போய் நின்றுட்டு பிள்ளைகளோட பார்த்துட்டு வர வேண்டியதுதான்.
எங்க அனாதை ஆசிரமம்னு சொல்றியே, நம்ம குடும்பத்தோட பிள்ளையும் குட்டியுமா எல்லாரும் போய் நின்று அந்த பிள்ளைகள் என்ன நினைக்கும்? கஷ்டப்படும்ல.
என்ன லட்சுமி சொல்றா?
கொஞ்சம் இங்க வாங்க. ஏம்மா, சோனி தட்டை எடுத்துட்டு வந்தானா இழுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வைங்கம்மா. உள்ள கேசரி இருக்கு, எடுத்து கொடுங்க, நான் அந்த வாரேன். ஆ சரிம்மா. என்ன லட்சி தண்டபாணி என்ன தனியாக கூப்பிட்டு போகுது? அவிய வீட்டுக்காரா அவிய தனியாக கூப்பிட்டு போறாவ, உனக்கு என்ன இதில் என்ன பிரச்சனை? இல்லலா, ஏதாவது ரகசியம் ரகசியம் பேசுவாவளா? அந்த அண்ணே அனாதாசிரமத்துக்கு கூப்பிடுது, லட்சி தேட்டருக்கு பீச்சுக்குன்னு எங்கேயாவது கூப்பிடுமோ? அதான் நம்மளாம் அங்கே இருக்கணும், தனியாக கூப்பிட்டு போய் பேசுதுன்னு நினைக்கேன்.
என்னாச்சு லட்சுமி, எதுவும் பிரச்சனையா?
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லைங்க. அந்த அனாதாசிரமத்துக்கு நான் வரலைங்க, நீங்கள் மட்டும் வேணா போயிட்டு வாங்க. நீங்கள் கொடுத்த காசுக்கு பிள்ளைகளுக்கு ஒழுங்கா சோறு பொடி அவ்வளோ என்னன்னு வேணா நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
ஏன் லட்சுமி, என்னாச்சு உனக்கு?
இல்லைங்க, அனாதை ஆசிரமம்னு சொல்றியே, நம்ம பிள்ளை குட்டியோட அம்மா அப்பான்னு எல்லாரும் ஒன்றா போய் நிற்போம். அதுவளும் வருத்தப்படும்ல, அதுவளுக்கும் அம்மா அப்பாலாம் இல்லை, நம்ம அனாதையாக இருக்கோம் அப்படின்னு நினச்சி அது ஒரு நிமிஷம் வருத்தப்பட்டாலும் அது வருத்தம் தான், வருத்தம் தானேங்க.
லட்சுமி, அப்படிலாம் பார்த்தா முடியுமா? லட்சுமி, அப்படிலாம் நினைச்சா முடியுமா? அது வழியும் வேற யார் தான் பார்க்க போவா? எல்லாரும் காசு கொடுத்தா போதும், சோறு பிள்ளைகளுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சிட்டு அதுக்குள்ள போய் பார்க்க போகாம இருந்தாலும் யாருமே இல்லைன்னு நினைச்சு அதுவே வருத்தப்பட தானே செய்யும். இப்ப நம்ம போய் ஆறுதலுக்கு நின்னோன்னு வை, நம்மளும் அம்மா அப்பான்ட்டு நல்லா உரிமையா பேசும் பிள்ளைகளு.
நீங்கள் சொல்கிறது சரிதாங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எப்படி இருந்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு சொந்த அம்மா அப்பா மாதிரி வராதுல்ல. நம்ம பிள்ளைகளை பார்க்கும்போது அதுகளுக்கு கஷ்டமாக தானே இருக்கும். இந்த ரெண்டு பிள்ளைகளும் நல்ல அம்மா அப்பா கூட இருக்குது, நமக்கு அம்மா அப்பா இல்லையேன்னு தானே அந்த பிள்ளைகளும் நினைக்கும்.
நம்ம பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு.
சரி அப்போ நீ குளிச்சு ரெடியாவு, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போவோம், பிள்ளைகள் வீட்டில் இருக்கட்டும். நம்ம ரெண்டு பேரும் அந்த பிள்ளைகளுக்கு அம்மா அப்பா மாதிரி நின்றுட்டு பார்த்துட்டு சாப்பிட்டுலான்னு அதுவ கூட உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு வருவோம்.
நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான் சரிங்க, போயிட்டு வந்துடுவோம். கொஞ்ச நேரம் அந்த பிள்ளைகள கூட இருந்துட்டு பேசிட்டு சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு வேணா வருவோம்.
ம் சரி அப்போ போ, போய் ரெடியாகும்.
முத கோயிலுக்கு தான் போனோம். கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா மதியம் தானே அங்கே போனோம்.
ஆமாம் ஆமாம், முத கோயிலுக்கு தான். அங்கே மதியம் போனால் போதும்.
ஆ சரிங்க.
இந்த பொம்பளை அளவில் புரிஞ்சிக்கவே முடியாது, என்னென்னலாம் யோசிக்குதுவோம்மா.
என்னடா உமா, சாம்பார்ல இட்லி ரொம்ப கம்மியா இருக்கு. என்னது, சாம்பார்ல இட்லி கம்மியா இருக்கா? ஓ, இட்லி கம்மியா வச்சு சாப்பிட்றேன்னு சொல்ல வரியா? எனக்கு ஒரு 6 இட்லி இப்போதைக்கு போதும். சாம்பார் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் வேணும்னா நான் வாங்கிக்கிடுறேன். சாம்பார் நல்லா இருந்தா எப்படி ஒரு 15-20 இட்லி தும்பேன். அட சோத்து பண்டாரம், இது வேறயா? நான் ஏன் சாம்பாரை இப்படி தட்டு நிறைய ஊற்றி வச்சிருக்கேன்றதுக்காண்டி கேட்டேன்.
அவன் சாம்பார் வழியை பக்கத்தில் கேட்கும் போதே நினச்சேன் இப்படி தான் பண்ணுவான்னு. தட்டு முங்க முங்க சாம்பாரை ஊற்றி அதில் இட்லியை மிதக்க விட்டுருக்கா பாரு.
ஏலா, நான் சாப்பிட்றத கண்ணு வைக்காதீங்களா? ஆமா, சாப்பிட்றத கண்ணு வைக்காத, கண்ணு உன் மூஞ்சில காலை தான் வைக்கணும். ஏலா, இட்லி எல்லாம் இப்படி சாம்பார்ல ஊற வச்சு சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். சாம்பார் நிறைய ஊற்றி இட்லியை சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. நாங்களும் நிறைய ஊற்றி சாப்பிடுவோம் தான், நாங்களும் ஊற்றி தான் இருக்கோம் நிறையா. அதுக்குன்னு இப்படியா?
எல்லாம் இழிச்ச வச்சு அவளுக்கு இன்னைக்கு வயிற்றால புடுங்கும் பாரு. இப்படி ஊற்றி சாப்பிட்டான்னா அவ்வளோதான், ஃபுல்லாக பாத்ரூம்லேயே இருக்க வேண்டியதான் ஆளு.
சேச்சா இல்லை பெரிய பொண்ணு, நான் இப்படி தான் சாப்பிடுவேன், சூப்பராக இருக்கும். அதுவும் லட்சுமி அக்கா சாம்பார் வாசமே ஆளை தூக்குது, அதான் எக்ஸ்ட்ராவாக இன்னும் கொஞ்சம் ஊற்றிட்டேன். அதுக்குன்னு இட்லி மிதக்கிற அளவுக்காட்டி ஊத்துறது, வாசியில தர சோத்துக்கு இப்படியா?
கொஞ்சம் வீட்டு அலுவலுக்கும் இட்லி சாம்பார்லாம் வேணும்னு கொஞ்சம் நினச்சிக்கிட்டு சாப்பிடு.
ஏலா, இன்னைக்கு இவிய வீடு ஃபங்க்ஷன் வீடு மாதிரி, அதனால எவ்வளோ வேணாலும் நம்ம சாப்பிடலாம். அம்மா உமா, நீ பல்லு விளக்காமலே இத்தனை இட்லி சாப்பிட்றியே, அப்ப பல்லு விளக்குனா எத்தனை இட்லி சாப்பிடுவா? இழிச்ச வச்சு கண்ணு வைக்காத பத்துக்க நான் சாப்பிடுறத. இல்லை இன்னும் ஒருத்தரும் சாப்பிடலையா?
இந்தா சாப்பிட்றோம் லட்சு.
இங்க பாருங்க லட்சு, என்னைய சாப்பிட்டதை எல்லாரும் கிண்டல் பண்ணியாவ. யாரா கிண்டல் பண்றீங்க அந்த பிள்ளைய? சாப்பிட்டு போட்ட விடுங்க, எதுக்கு கிண்டல் பண்றீங்க அவளை? லட்சு, நீங்க அவளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க. அவளுக்கு சப்போர்ட் பண்ணியேன்னு வைங்க, உங்க வீட்டே இன்னைக்கு தின்னுட்டு போயிருவா. பாருங்க லட்சு, இந்த இழிச்ச வச்சு என்ன சொல்லியான்னு. நான் ஒரு 6 இட்லி இங்க பாருங்க தட்டுல இவ்வளவுதான் எடுத்திருக்கேன். இதுக்கு என்ன ஆணி பேசி அளவு தருமா என்னைய? அட உமா, நீ எத்தனை இட்லி வேணாலும் எடுத்து வச்சு சாப்பிடு, இது உன் வீடு மாதிரி. நான் தட்டு நிறைய சாம்பார் ஊற்றி இட்லியை மிதக்க விட்டுருக்கேனா. எனக்கு இப்படிதான் வச்சு சாப்பிட பிடிக்கும்.
வாசி சாம்பார்னா இப்படி தான் மிதக்க விட தோணும். பருப்பு வாங்கி குழம்பு வைக்கிறதுக்கு தான் தெரியும் பருப்பு என்ன விலை விற்கிதுன்னு.
ஏலா சந்தியா, உமா பக்கத்துல வேணா அந்த ஹாட் பாக்ஸை வை, எத்தனை இட்லி வேணாலும் எடுத்து தின்னுக்கிட்டோம். ஆனா அந்த சாம்பார் வழியை மட்டும் அவ பக்கத்துல வைக்காத, அதை மட்டும் அங்க கிச்சனுக்குள்ள தூக்கிடு, இல்லைன்னா பெரிய பொண்ணு பக்கத்துல வச்சிரு. அங்க வேறு லட்சு ஒண்ணு என்ன சொல்லுதுன்னு. ஆ சரிம்மா. லட்சு நீங்களுமா? எனக்கு இட்லி வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் போங்க. ஏன்னா உமா உமா சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், சாப்பிடு சாப்பிடு.
போங்க லட்சு, நீங்க சாம்பார் வழியை பக்கத்துல வைக்காதுன்னு சொன்னீங்க, நான் கேட்டேன். வேற அவ்வளோ இருக்கும் சாம்பார் வேணும்ல, உனக்கு மட்டும் இருந்தா போதுமா? சரி சரி, நான் இந்த சாம்பாரை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிடி. சாப்பிடு, வேணும்னா ஊத்திக்க. சரி, கேசரி எடுத்து தரலையே பிள்ளைகளு. இருங்க, நான் கேசரி எடுத்துட்டு வரேன். அசிங்கப்பட்டாலுமா சிப்ப.